Hi friends, welcome to our channel. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலே குளிச்சுட்டு வெளியில் வந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு. அடுத்தது வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, நாலாவது வாரம் வெத்தலை தீபம். அதுக்காக வந்து பிளேட்டு பிளேட்டிலெல்லாம் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஆறு வெத்தலை எல்லாத்தையுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு நான் எப்பவும் போல் வந்து நம்ம வந்து அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றிட்டு பால் காய்ச்சிட்டு காய வச்சிட்ருந்தேன். அதுக்குள்ளே வந்து பால் காய்ஞ்சிட்டு இருந்தது நெய்வேத்தியத்துக்காக. அதுக்குள்ளே வந்து நான் இதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா வெளியில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டேன். நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து எல்லாத்துக்கும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நார்மலாக வந்து நம்ம எப்பவும் போல் சாமி கும்பிட்டு கந்த சஷ்டி கவசம் எல்லாமே படிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை முடிக்கவே வந்து கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து குரூப் ஃபோருக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ குரூப் ஃபோர் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால் வந்து எந்த அகாடமியில் படிக்கிறது, எந்த அகாடமி ஃபாலோ பண்ணுறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது எதுவுமே எனக்கு தெரியல. த்ரீ டேஸாகவே ஒரே கன்ஃபியூஸ்டாக இருந்தது. அதனால் வந்து யூடியூப் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அந்த யூடியூப்பில் வந்து என்ன என்னென்ன சொல்கிறாங்க எந்த அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்ருந்தேன். எந்த சேனலில் ஏதாவது சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு இப்போ வந்து ஜிஎஸ்க்கு வந்து இப்போ ஜிஎஸ்ஸும் மேக்ஸும் வந்து ஃபோக்கஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஏன்னா தமிழ் ஆல்ரெடி ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன், ஜிஎஸ் மேக்ஸ் ஃபோக்கஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் குஷோபாவில் வந்து இது போட்டிருந்தாங்க, ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. ஓகே, அதவே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் யாராவது வந்து குரூப் ஃபோர் படிக்கிறீங்களா, எப்படி படிக்கிறீங்க, வீட்டில் கிட்ஸை வச்சுட்டு படிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வீட்டில் கிட்ஸை வச்சு படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து லேடிஸ்க்கு வந்து வீட்டில் இருந்துட்டு பசங்களை வச்சுட்டு வெளியில் வேலைக்கும் போக முடியல. வீட்டில் யாரும் பார்த்துக்க ஆள் இல்லைன்னா வெளியில் வேலைக்கும் போக முடியாது. நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இது தான் சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணேன். படிச்சிட்ருக்கேன். இப்படி தான் வந்து டெய்லி என்னோடய ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கும். அப்புறம் ஒரு செ செவன் தேர்ட்டி போல் சமைக்க ஆரம்பித்து குடு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இப்போ அகைன் திரும்ப படிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.